திருவாரூர் நகராட்சியுடன் அம்மையப்பன் ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் நகராட்சியுடன் விளமல், தண்டலை, தேவர்கண்டநல்லூர், புலிவலம், பெருந்தரக்குடி, அம்மையப்பன் உள்ளிட்ட ஊராட்சிகளை இணைப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனால் விவசாயம் செய்யும் கிராம மக்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்புகள் கிடைக்காது. கலைஞர் கனவு இல்லம் போன்ற சலுகைகள் பறிபோகும், வரிகள் கூடும் என குற்றம் சாட்டி கிராம மக்கள் இந்த அறிவிப்பை திரும்ப பெற வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் அருகே அம்மையப்பன் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பாக அம்மையப்பன் ஊராட்சிக்குட்பட்ட எலங்குடி, தென்கால், ஓச்சேரி, ஆலங்குடி உள்ளிட்ட கிராமங்களை திருவாரூர் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாய சாகுபடி நிலம் உள்ளதால் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம ஒருங்கிணைப்பாளர் கலியமூர்த்தி தலைமையில் மக்கள் அதிகாரம் ஆசாத் முன்னிலையில் அனைத்து கட்சியினர், கிராம மக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.